ஸ்ரீ குருப்பியோ நமக. வணக்கம். ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை எந்தின் இளம்பிறை போலும் எயற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்திகள் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். Play Tamil யூடியூப் சேனலுக்காக ஐயா அவர்கள் உங்களோடு மகர ராசியை பற்றிய சில பக்கங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். மகர ராசியினுடைய பொதுவான குணங்களும் அவர்களுடைய பலமும் பலகீனங்களும் அவர்கள் வாழ்வில் இரண்டு பக்கங்கள், அவர்கள் எப்படி வாழ்வில் எதை தவிர்க்கலாம், எதை பெறலாம், அவர்களுக்கு ஒரு வழிகாட்டியாக இந்த வீடியோ அமையும். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். இந்த மகர ராசி அன்பர்கள் உத்திராடம் 2, 3, 4 பாதம், அது மட்டுமில்லை திருவோணம், அவிட்டம் 3 பாதங்கள். பொதுவாக மகர ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் இதில் வெற்றி பெற்றவர்கள், புகழ் பெற்றவர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் இவங்க யார் யார் இருக்காங்கன்னு ஒரு பார்வை பார்ப்போம். மகாவிஷ்ணுவே அவர் மகர ராசிக்காரர், மகாவிஷ்ணு. அதுபோல் வைணவத்தில் பொய்கை ஆழ்வார் அப்படிங்கிறவரும் இந்த மகர ராசிக்காரர். நம்முடைய இந்தியாவில் ரஜினிகாந்த் அவர்கள், பாடகி எஸ் ஜானகி அவர்கள், இவர்கள் எல்லாருமே இந்த மகர ராசிக்காரர்கள். மகர ராசியினுடைய பொதுவான குணாதிசயங்கள் இது 12 ராசிகளில் 10வது ராசியாக இது வருது. அதனால் இந்த ராசிக்காரர்கள் அசாத்திய பொறுமைசாலிகள். எடுத்துக்கொண்ட வேலையை முடிக்கும் வரை ஓய மாட்டார்கள். ஒரு வேலையில் கண்ணும் கருத்துமாக இருப்பார்கள். இவர்கள் பொறுத்தளவில், இவர்களுடைய வாழ்க்கையில் பொறுத்தளவில் இவர்களுடைய குணங்கள், இவர்கள் அடிக்கடி மாறக்கூடிய மனோபாவம் உள்ளவர்கள். பெரும்பாலும் எங்கும் எதிலும் ஒரு இடத்தில் நிரந்தரமாக இருக்க முடியாத அளவிற்கு தள்ளப்படுவார்கள். எங்கும் எதிலும் முன்னிலை வகிக்க வேண்டும் என்று விரும்புவார்கள். அது திருமண வீடாக இருந்தாலும், ஒரு மாப்பிள்ளையாக இருந்தாலும், வேறு வீடாக இருந்தாலும் அவர்களுக்குத்தான் அங்கு முதலிடம் இருக்க வேண்டும் என்று பார்த்து கொள்வார்கள். அதே போல தங்களுடைய பெருமைகளை பறைசாற்றிக் கொள்வதில் தயக்கம் காட்ட மாட்டார்கள். அதே போல இவர்கள் தங்களை முன்னிலைப்படுத்த மெனக்கெடுப்பார்கள். இதெல்லாம் உங்கள்கிட்ட உண்டு. சொல்லும்போது ஒரு சில பேருக்கு எரிச்ச வரலாம். ஆனால் இந்த மகர ராசியினுடைய ஆண்களை எந்த கூட்டத்திலும் கும்பலிலும் இவங்க சத்தமாக பேசுவாங்க.
ஒரு ஃபங்க்ஷன் இருக்குன்னா அங்கே ஒரு சவுண்ட் இருக்குன்னா அந்த குரலை உயர்த்தி பேசுவதில் அதே வாடிக்கையாக இருப்பாங்க. அந்த கூட்டத்தில் இவர்கள் முன்னிலைப்படுத்தி இருப்பார்கள், முயற்சி மேற்கொள்வார்கள். எங்கே சென்றாலும் இவர்களுக்கு அனைவருக்கும் அதை தெரிய வச்சிருவாங்க. அந்த கத்துறது ஒரு எந்த விஷயத்துலையும் ஒரு சத்தம் போடாமல் இருக்க மாட்டாங்க. அது மகர ராசிக்கு உண்டான குணம். அதனால் இந்த மகர ராசி பொறுத்தளவில் ஆடம்பர வாழ்க்கை, சொகுசான வாழ்க்கை முறையே வாழ்வதற்கு அடைவதற்கு துடிக்கும். இந்த மகர ராசி ஆண்கள் கைவசம் சரியான வருமானம் இல்லாட்டும் கூட பிறருக்கு இல்லாட்டிலையும் சொகுசு வாழ்க்கை வாழ்வது போன்ற ஒரு இமேஜை இவர்கள் ஏற்படுத்திடுவாங்க. சொகுசு காரில் வந்து இறங்குவது போல அனைவரும் தங்களுக்காக காத்திருப்பதை அதிகம் விரும்புவாங்க. ஒரு ஃபங்க்ஷனுக்கு ரொம்ப லேட்டாக அப்படி வருவாங்க. எல்லாருடைய பார்வையும் ஈர்க்கணும்னு பாருங்க. இவங்களை சுற்றியில் ஒரு கூட்டம் இருந்து கொண்டே இருக்கும். அதில் பெரும்பாலும் பெண்கள் அதிகமாக இருப்பார்கள். பெண்கள் மீது அளவற்ற ஈடுபாடு கொண்ட மகர ராசி ஆண்கள் இயல்பில் இலகிய மனது கொண்டவர்கள் தான். பெண் என்றால் பேயும் இறங்கும் அப்படின்னு சொல்கிறோமா இல்லையா? அதனால் இவர்கள் கண்ணியவானாகவும் இருப்பார்கள். அதுக்காக அவங்கள போய் தவறாக சொல்ல முடியாது. கட்டாயப்படுத்தி நண்பர்களாக்குவதை விட பேசியே கவர்வதில் கெட்டிக்காரராக இருப்பாங்க. அதனால் எல்லா விஷயத்துலேயும் எல்லா ஃபிங்கர் டிப்ஸில் வச்சுருப்பாங்க. அதே போல் இவர்கள் ஒரு விஷயத்தை தெரிந்தது போல் காட்டிக்கொள்வதில் பெரிய நிபுணர்கள். எதை பற்றி பேசினாலும் அவர்கள் கண்கள் அருகில் இருக்கக்கூடிய பெண்களை அவர்கள் கண்கள் வட்டமடிக்கும். பெரும்பாலான மகர ராசி ஆண்கள் தீவிரமான அணுகுமுறை கொண்டவர்களாகத்தான் இருப்பார்கள். 20 முதல் 25% வேண்டுமானால் இதில் விதிவிலக்காக இருக்கலாம். அதனால் பிறர் கவனத்தை ஈர்ப்பதில் கெட்டிக்காரர்கள். சின்ன குழுவாக இருந்தாலும் பெரிய கூட்டமாக இருந்தாலும் தங்களை பற்றியே பிறர் பேச வேண்டும் என்கிற எண்ணம் உண்டு. இது அவர்களுடைய பலகீனம். இவர்களை பலகீனமாக அதை நம்ம நினைக்கலாம். அதிகமாக பேசி கொள்வார்கள், அதிகமாக பேச்சை கேட்க பலர் வருந்துவார்கள். எப்போதும் உற்சாகமாக இருக்க வேண்டும் என்கிற நோக்கத்தில் டிப்டாப்பாக இருப்பாங்க. எப்போதும் ஜோக்கடித்து கொண்டே இருப்பாங்க, உற்சாகமாக காட்டிக்கொள்வார்கள். அதனால் இயல்பையும் மீறி சில நேரம் கூர்மையான வார்த்தைகளால் பிறரை புண்படுத்தவும் செஞ்சுருவாங்க. நம்பிக்கை அதிகமாக இருக்கும், தன்முனைப்பு அதிகமாக இருக்கும். வெளியே துணிச்சலான ஆண் என்று காட்டிக்கிட்டாலும் உள்ளுக்குள்ளர ஒரு கோழைத்தன்மை இருக்கும். மூட நம்பிக்கைகள், ஆன்மீக ஈடுபாடு, பூஜை புனஸ்காரங்களில் ஆழ்ந்த ஈடுபாடு இவங்களுக்கு வரும். அதனால் இவங்களை யாராவது ஏமாத்திடலான்னு நினச்சா அது முடியாது.
அதுபோல் இவங்களை பொறுத்தளவில் இவங்களுடைய பேச்சுக்கு நிறைய பேர் மயங்கி வருவார்கள். ஒரு முகம் நீள்வட்ட முகமாட்டம் இருக்கும். அதாவது இவர்கள் பார்ப்பதற்கு அழகாக கம்பீரமாக இருப்பார்கள். குறிக்கோள்கள் மிக அதிகமான எட்ட முடியாத இலக்குகளை நிர்ணயித்துக்கிட்டு அதோடு போராடிக்கிட்டு இருப்பார்கள். சாதிக்க முடியாத விஷயத்தை போட்டு இழுத்துக்கிட்டு கிடப்பார்கள். அதனால் சுயமரியாதையும் விட்டு கொடுக்க மாட்டார்கள். இவர்களுடைய வாழ்க்கையில் எல்லா விதமான விஷயங்களையும் சலிப்பு ஏற்ற இறக்கத்தை பார்த்தாலும் இவர்களுக்கு பொறுத்தளவில் சரியான மனைவி மக்கள் அமைந்து விட்டால் வாழ்க்கை சிறப்பாக அமையும். மகர ராசியில் இருக்கக்கூடிய ஆண்கள் அளவற்ற பொறுப்புணர்ச்சியும் நம்பகத்தன்மையும் இயற்கையிலே அவங்கள்ட்ட உண்டு. சில நேரங்கள் அதீதமாக நடந்து கொள்வார்கள். குடும்பத்தை அடக்கி ஒடுக்கி சொந்த பந்தத்தெல்லாம் கூட அடக்கி வாழணும்னு நினைப்பாங்க. குடும்பத்துக்கு உழைப்பதில் கடமை உணர்ச்சி இருக்கும், பொறுப்பு இருக்கும். அவங்க மேலே சுகதுக்கங்களையும் குடும்பத்து மேலே தூக்கி வைப்பாங்க. நல்லா இருந்தாலும் இவங்களுதும்பாங்க, கஷ்டம்னா அவங்களுதும் பாரு. அதனால் வாழ்க்கையில் பொறுத்தளவில் நடை உடை பாவனைகளில் சமூகத்தில் ஒரு உயர்ந்த அந்தஸ்தை பெற்றிருப்பாங்க. பெரிய பெரிய மனிதர்களுடைய தொடர்பெல்லாம் இருக்கும். நல்ல நடத்தை உள்ளவராக இருப்பார்கள். தரமான மனிதராக சமுதாயத்தில் வாழ்ந்து காட்டுவார்கள். சமூக கண்ணியம் இவர்களை உயர்ந்த முன்னுரிமையாக இருக்கும். இவங்களுடைய குடும்பத்தினரையும் குழந்தைகளையும் கண்ணியமாக வளர்க்க முயற்சி எடுத்துக்குவாங்க. எந்த செயலில் இறங்கினாலும் ஆழமாக அகலமாக காணாமல் விடமாட்டார்கள். அதனால் இவரால் முடியாது என்ற வார்த்தையே கிடையாது இவர்கள் அகராதியில். அதனால் உலகமே எனக்காகத்தான் பிறந்திருக்கேன் என்று கருத்தையும் சொல்லுவார்கள். தங்கள் இலக்குகளை எடுத்த வேண்டுமானால் யாரையும் துன்புறுத்தவோ புண்படுத்தவோ மாட்டார்கள். அசாத்திய பொறுமையும் உண்டு. அதனால் வாழ்க்கையில் வெற்றி பெற எத்தகைய தியாகத்தையும் செய்ய தயாரிப்பாங்க. அதற்காக நேரங்காலம் பாராமல் உழைப்பார்கள். அதனால் இவங்க மூளை அதுக்கு தகுந்த மாதிரி உற்சாகமாக தயாராகிடும். கவர்ச்சியான தோற்றத்துக்கு இடையில சிடுசிடுத்த முகம் அவங்கள்ட்ட இருக்கும். அந்த சிடுசிடுப்புக்குள்ளே தான் அளவற்ற அன்பை காட்டுற இதயமும் இருக்கும். உள்ளுக்குள்ளர அலைமோதும் உங்கள்கிட்ட இருக்க குறை காணுறது தான். அலைமோதும் உணர்ச்சிகளும் முன்கோபம் என்னும் முகத்திரை கொண்டு மூட முயற்சிப்பாங்க. அதனால் கனவுகளும் மகிழ்வுகளும் நிறைய கனவு காண்பார்கள். சந்தேகம் பொறாமை அதிகமாக கொண்டவர்களாக இருப்பார்கள். குடும்பத்தினரை பாதுகாப்பதற்காக வச்சிருப்பார்கள். நேர்மை இன்மை இவர்களிடத்தில் இருக்காது, நேர்மையாக இருப்பார்கள். பல இன்னல்களுக்கு மத்தியிலும் கூட குடும்பத்தை முன்னேற்றி போவார்கள். வாழ்க்கையில் வெற்றியும் தோல்வியும் சமமாகவே இவர்களிடத்தில் உறவாடி கொண்டிருக்கும்.
ஆக மகர ராசி ஆதிக்கமுடைய ஆண்கள் அவர்களுக்கு பிறவியிலே வாய்த்துள்ள அசாத்தியமான குணநலங்களால் தலைமை பண்புகளுக்கு வருவார்கள். லீடர்ஷிப் குவாலிட்டி, மிகச்சிறந்த தொழிலதிபராக உருவெடுப்பார்கள். சுயதொழில் செய்யாமல் வேறு பணிகளை செய்தாலும் கூட அதிலேயும் கெட்டிக்காரத்தன்மை இருக்கும். வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறுங்கிற துடிப்பு, வெறி இருக்கும். போட்டி மனப்பான்மை பலர் இடைஞ்சலுக்கு மத்தியில் கடின உழைப்பில் இருக்கும். அதுபோல் இவங்க மற்றவங்களோட உட்காந்து பேசி அரட்டை அடிக்கிறது ஆர்வம் இருந்தாலும் அது வீண் அரட்டையாக இருக்காது, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒருவரிடம் பேசுவதை எப்படி பயனுள்ளாக்குவது என்பதை தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. பொதுவாக அம்மா பிள்ளையாக இருப்பாங்க, குடும்பத்தினோட நெருங்கிய உறவு இருக்கும், இயல்பாகவே ரொம்ப பாசமாக இருப்பாங்க. அதுபோல் நன்றாக வீட்டுக்கு வரக்கூடிய மனைவி நன்றாக சமைக்கணுன்ற எதிர்பார்ப்பார். குடும்ப நிர்வாகத்தை திறம்பட செய்ய வேண்டும், பிள்ளைக்கு நல்ல தாயாக இருக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பார்கள். இப்படியெல்லாம் அவர்கள் எதிர்பார்ப்பார்கள். நேயர்களே, இப்படியே நாம் பார்த்துக்கிட்டே போகிறோம். இப்போ இதில் உத்திராட நட்சத்திரக்காரர்கள் இவர்கள் வாழ்க்கையில் இவர்களுக்கு பலகீனத்தையும் இருண்ட பக்கத்தையும் தரக்கூடியது எது என்றால், ஆப்பிள் சாப்பிடக்கூடாது, தக்காளி அதிக உணவு எடுத்துக்கொள்ளக்கூடாது, மாம்பழம் எடுத்துக்கொள்ளக்கூடாது, நூல் மில் பக்கம் அதிகமாக செல்லக்கூடாது, மாவு மில் பக்கம் அதிகமாக இருக்கக்கூடாது, பூங்காவுக்கு போகக்கூடாது, டெபாசிட் பண்ணுவதை தவிர்க்கணும். அதே போல் இவர்கள் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு நீங்கள் பலாமரம் என்கிற கன்றுகளை வாங்கி நட்டு வளர்த்து பெருசானதுக்கப்புறம் கொண்டு போய் பல இடங்களில் தோட்டம் கோவில்களில் நடலாம். பலாமரம் உங்கள் வாழ்க்கையை உயர்த்தும். அதே போல் ஹனுமான் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடியது ஹனுமான். அதே போல் ஸ்ரீரங்கம், அதே போல் எண்ணெய் கடையில் நீங்கள் போய் நின்று பேசுகிறீங்கன்னா ஒரு காரியம் வெற்றி பெறும். சமையல் அறையிலிருந்து பேசினால் வெற்றி உண்டாகும். குதிரை, அதேபோல் குற்றாலம் குறும்பலாஈஸ்வரர் கோயில், கும்பகோணம் கும்பேஸ்வரர் கோயில், திருக்கோஷ்டியூர் சௌமிய நாராயண பெருமாள்லாம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரர்கள் விருட்சம் வெள்ளருக்கு செடியை வளர்த்து நவதானியத்தை ஊற வச்ச நீரை கொண்டு விட விட கடந்த கால கர்மா தொலையும். விலங்கு இனத்தில் பெண் குரங்குக்கு உணவு கொடுக்கணும். நாரைக்கு உணவு கொடுக்க கொடுக்க வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். மகாவிஷ்ணுவினுடைய உருவப்படத்தை வைத்து வணங்க வேண்டும். மிருதங்கம் வித்வான்களோடு பழக்கம் இருந்தால் நன்மை உண்டாகும். அள்ளி மலரை வளர்க்க நன்மை உண்டாகும். வாழ்க்கையில் நீங்கள் தவிர்க்க வேண்டியவை திராட்சை கொத்து, ஆயில் மில் பக்கம் போகக்கூடாது, எண்ணெய் கடை பக்கம் போகக்கூடாது, ஹோட்டல்கள், சமையலறை, அன்னாச்சி பழம், ஈச்ச மரம், குதிரை வண்டி, காலில் ஒரு சிலம்பு போடுவதெல்லாம் தவிர்க்கணும். அதனால் இதெல்லாம் தவிர்க்க வேண்டியவை. அதிர்ஷ்டத்தை தரக்கூடியது ஆப்பிள், தக்காளி, பெட்ரோல் பங்கு, மாம்பழம், பூங்கா, தவிட்டுப்பானை, நூல் மில், தவில், திருப்பதி, இதையெல்லாம் திருமங்கல சிவன் கோயில், திருமுல்லை வாயில் சிவன் கோயிலெலாம் உங்களுக்கு நன்மையை தரும். அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் உங்களுக்கு வாழ்க்கையில் வெற்றியை கொடுக்கக்கூடியது பூங்கொத்து வெற்றியை கொடுக்கும். செண்பக மலர் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அதுபோல் அந்த பொன் வண்டு அது நன்மையை தரும். சிங்கத்தினுடைய பெண் சிங்கத்தினுடைய உருவம், பெண் சிங்கத்திற்கு உணவு கொடுத்தல் வெற்றி உண்டாகும். விருட்சத்தில் வன்னி மர விருட்சம் உங்களுக்கு பல பல பிறவிகள் உள்ள பாவத்தை போக்கும். நீங்கள் தவிர்க்க வேண்டியவை மாம்பழம், இலந்தை பூங்கா பக்கம் போவது, வட்டி வரவு செலவு பார்ப்பது, அதே போல் குறுக்கு வழியில் செல்வது, பள்ளத்தில் விழுதல், இது போன்ற விஷயங்களை நீங்கள் தவிர்க்கணும். அதிர்ஷ்டத்தை தரக்கூடியது குதிரை, திராட்சை, ஆயில் மில், சமையலறை, ஹோட்டல், ஈச்சமரம், ஒட்டகம், உண்டியில் பணம் சேர்ப்பது, கொடுமுடி கோவிலுக்கு போய் வருவது, பட்டீஸ்வரம் கோயிலுக்கு போய் வருவது, திருவான்மியூரில் இருக்கக்கூடிய மருந்தீஸ்வரர் கோயில், இதெல்லாம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.